வணக்கம், nerupputhamizhan. Canada Canada எப்பொழுதுமே அகதிகளுக்கான நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நாடு. எந்த ஊரில் நான் மக்கள் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு வாய்ப்பை உருவாக்கும். ஆனால் இப்போ கனடாவே அகதிகளினுடைய ஒரு நாடாக மாறப்போகுது. இனிமேல் கனடாவே அகதிகள் தாங்க வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட போகுது. கனடாவினுடைய பொருளாதாரம் பாயை விரித்து படுத்துருச்சு. இனிமேல் அது எழுந்திருக்குமான்னா பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஒருவேளை என்னுடைய கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் ஸ்ரீலங்கா மாதிரி போயிருமோ அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்குது. கடுமையான விலைவாசி உயர்வு. இப்போ இதையெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே அரசியலில் செய்த நிறைய பிழைகள், குற்றங்கள், அதனால தான் இந்த canada இந்த நிலைமைக்கு சரிஞ்சு போயிருக்கு. அரசியலில் ஒரு நாட்டினுடைய பிரதமர் ரொம்ப எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது, இத்தாலி பொருளாதாரத்தை வீழ்ந்தது காரணம் அரசியல் தான். இப்போ canada அகதிகளினுடைய நாடாகவே அடுத்து வரப்போகுது, வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக நடக்கும், இது நடந்தே தீரும். அகதிகளுக்கு வாய்ப்பு கொடுத்த நாடு கடைசியில் அகதிகளினுடைய நாடாகவே மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு நிலை நிலை வரும், நிச்சயமாக நடக்கும், நடந்தே தீரும். வரலைன்னா கேளுங்க.